Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக வருங்காலத்தில் நல்லா இருப்பீங்க. இப்போ நாம் பார்க்க போகிற வீடியோ தாயா தாரமா. இது பல பேருக்குடைய வாழ்க்கையில் இந்த கேள்வியை கேள்விப்பட்டிருப்பீங்க. யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற பல விதமான குழப்பங்கள் இருக்கும். அதற்கு இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய தீர்வாக அமையுங்கன்னு நம்புகிறேன். வாங்க பார்ப்போம். தாயா தாரமா என்று ஒரு நிலை வந்தால் என்ன முடிவு எடுப்பீர்கள்? மனைவி என்று பதிலளித்தால் அம்மா இல்லையா என்ற கேள்வி பல ஆண்களை துளைக்கிறது. இதனால் ஒரு குற்ற உணர்வுக்கு ஆண்கள் ஆட்படுவது உண்மை. இந்த கேள்வி அன்பு, கடமை மற்றும் காதலுக்கு நடுவில் தடுமாறுகிறது. மேலே படியுங்கள். ஒரு தாயின் பங்கு. ஒரு தாய் புனிதமானவள். அவள் வளர்க்கிறாள், நேசிக்கிறாள், தியாகம் செய்கிறாள். ஆனால் ஒரு மகன் வளரும்போது அவளுடைய பங்கு மாற்றம் பெறுகிறது. ஒரு ஞானமுள்ள தாய் எப்போது பின்வாங்க வேண்டும் என்பதை அறிவாள். தன் மகன் தன் மனைவியுடன் தனது புதிய உலகத்தை தழுவ அனுமதிக்கிறாள். அவள் ஒப்பிட்டு அன்பை கோருவதில்லை. தன் மகனுக்கு அவனது கடமைகளை கற்பிப்பதன் மூலம் மரியாதை பெறுகிறாள். முதிர்ந்த தாய் இதை அறிவாள். குழந்தை பருவம் அவளுடைய செல்வாக்கின் சகாப்தம். வயது வந்த காலம் என்பது தன் மகன் தனது சொந்த குடும்பத்தை வழிநடத்தும் நேரம். யார் அதிக முக்கியத்துவம், நானா அல்லது உன் மனைவியா என்று அவள் கேட்டால் அது பாதுகாப்பின்மையை பிரதிபலிக்கிறது, அன்பை அல்ல. ஒரு நல்ல தாய் உறவுகளை ஒப்பிடுவதில்லை. ஒரு மனைவியின் பங்கு. ஒரு ஆண் திருமணம் செய்து கொள்ளும்போது அவன் ஒரு புதிய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான். அவனது மனைவி வேறொரு நபர் மட்டுமல்ல, அவள் வாழ்க்கைக்கான ஒரு துணை. அவளுக்கு எல்லாமே அவன்தான். தன் கணவனுடன் ஒரு புதிய உலகத்தை உருவாக்க அவள் தன் குடும்பத்தை விட்டு வருகிறாள். அவனைச் சுற்றி அவள் தன் உலகத்தை உருவாக்குகிறாள். தன் மகனின் அன்பை மற்ற மகன்களுடன் பகிர்ந்து கொள்ளும் ஒரு தாயைப் போலல்லாமல், ஒரு மனைவி மாற்றாக யாரும் இல்லாமல் கணவனை மட்டுமே நேசிக்கிறாள். கணவனை மட்டுமே நேசிக்கிறாள். அவளுடைய கணவன் அவளுடைய முழு உலகமும் ஆகும். இது எந்த ஆணும் மறுக்கக்கூடாத உண்மை. அன்பையையும் கடமையையும் சமநிலைப்படுத்துதல். ஒரு மகன் தனது தாய்க்கு அக்கறை, மரியாதை மற்றும் அன்புக்கு கடன்பட்டிருக்கிறான். குறிப்பாக அவளுடைய பிற்காலத்தில். ஒரு கணவன் தனது மனைவிக்கு தனது அர்ப்பணிப்பு, தோழமை மற்றும் முன்னுரிமைக்கு கடன்பட்டிருக்கிறான்.
உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனைவியின் இடத்தை சமரசம் செய்யாமல் உங்கள் தாயை பராமரிக்கலாம். நீங்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது உங்கள் மனைவி உங்கள் குடும்பமாக மாறுகிறாள். அதனால் தான் இரு உறவுகளையும் பாதுகாக்கும் எல்லைகளை ஒரு ஆண் வரையறுப்பது அவசியம். இந்த கேள்வி ஏன்? பல கலாச்சாரங்களில், குறிப்பாக இந்தியாவில், ஒரு மகன் தனது தாய் மீதான தனது அன்பை நிரூபிக்க தனது மனைவியின் மகிழ்ச்சியை தியாகம் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் அன்பு ஏன் ஒரு போட்டியாக இருக்க வேண்டும்? ஒருவரின் கொடுக்கப்படும் உரிமைகள் இன்னொருவருக்கு ஏன் குறைக்கப்பட வேண்டும்? ஒருவருக்கு கொடுக்கப்படும் உரிமை இன்னொருக்கு ஏன் குறைக்கப்படணும்? திருமணம் என்பது வெறும் சம்பிரதாய விழா அல்ல. இது ஒரு வாக்குறுதி. உங்கள் துணையை முதன்மையாய் வைத்து ஒன்றாக ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதாக நீங்கள் உறுதியளிக்கிறீர்கள். அதாவது உங்கள் தாயை கைவிடுவது என்று அர்த்தமல்ல. அது உங்கள் தாய் தாரம் இருவரின் பாத்திரங்களை தெளிவுடன் சமநிலைப்படுத்துவதாகும். என் கருத்து என்னன்னு பார்ப்போமா? என் மனைவி என் வாழ்க்கை துணை. அவள் எப்போதும் முதலில் இருப்பாள். என் அம்மாவுக்கு என் கடமை தெளிவாக உள்ளது. அவளை பராமரிப்பது, அவளை மதிப்பது, அவளுடைய பிற்காலத்தில் அவள் மகிழ்ச்சியாக இருப்பதை உறுதி செய்வது. ஆனால் நான் அவளுக்கு சொந்தமானவன் அல்ல. அவள் என்னை சுதந்திரமாக இருக்கவும், என் சொந்த குடும்பத்தை காக்கவும், ஒரு கணவனாக என் கடமைகளை நிறைவேற்றவும் வளர்த்தாள். இங்குள்ள தாய்மார்களுக்கு ஒரு உபதேசம். உங்கள் மகன்களை பொறுப்பான கணவர்களாக இருக்க கற்றுக் கொடுங்கள். அவர்கள் தங்கள் மனைவிகளை முழுமையாக நேசிக்கட்டும். அதுதான் உண்மையான தாய்மையின் அடையாளம். மகன்களுக்கு ஒரு உபதேசம். உங்கள் தாயை நேசியுங்கள், ஆனால் அவளை உங்கள் மனைவியுடன் போட்டியிட விடாதீர்கள். இருவருக்கும் அவரவர் இடம் உண்டு. ஆனால் உங்கள் மனைவிதான் இப்போது உங்கள் முழு உலகம். இந்த சமூகத்திற்கு தாயா தாரமா என்று ஆண்களை தேர்ந்தெடுக்க கட்டாயப்படுத்துவதை நிறுத்துங்கள். இந்த சமூகத்திற்கு ஒரு உபதேசம். தாயா தாரமா என்று ஆண்களை தேர்ந்தெடுக்க கட்டாயப்படுத்துவதை நிறுத்துங்கள். எல்லா திசைகளிலும் அன்பு வளரட்டும். பிரத்யேக கட்டுரைகள், மனநல ஆலோசனைகள், உறவுகளின் ஆலோசனைகளுக்கு என்னை பின்தொடரவும். உங்களின் நான் MHI. நன்றிகள். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஒரு சிறந்த பதிவு அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.